இந்தியாவுக்கு ஐநூறு விழுக்காடு வரி விதிக்கும் சட்ட முன்வரைவுக்கு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் அடுத்த வாரம் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிகளவில் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைன் போருக்கு மறைமுகமாக நிதியளிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டி வருகிறார். ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்தப் போவதாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் தனிப்பட்ட முறையில் உறுதியளித்ததாக ட்ரம்ப் கூறிய நிலையில் இது தொடர்பாக எந்தவித உரையாடலும் நடக்கவில்லை என இந்திய வெளியுறவு அமைச்சகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கினால் வரி விதிப்பு அதிகரிக்கப்படும் என்று ட்ரம்ப் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறார். இந்நிலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு ஐநூறு விழுக்காடு இறக்குமதி விதிக்கும் சட்ட முன்வரைவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அடுத்த வாரமே இந்த சட்ட முன்வரைவு தாக்கல் செய்யப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.